Annamalai வெளியிட்ட அடுத்த ஆடியோ சிக்கிய ஆ.ராசா. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவிற்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை அவ்வப்போது முன்வைத்து வருகிறார். அந்த வகையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டன்று திமுகவின் சொத்துப்பட்டியல் முதல் பாகத்தை வெளியிட்டார். அந்த சொத்துப்பட்டியலில் தமிழக முதல்வரின் மகன், மருமகன் மற்றும் திமுக அமைச்சரவையில் முக்கிய அமைச்சர்களின் சொத்து விவரங்கள் அனைத்தும் இடம்பெற்றிருந்தது. இதனால் திமுக அமைச்சரவையில் மாற்றம் நிகழலாம் என்றும் அண்ணாமலை வெளியிட்டிருக்கும் சொத்து பட்டியல்கள் தவறானவை, அதற்கு ஆதாரங்கள் இல்லை, அதனால் அண்ணாமலை எங்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் என திமுக அமைச்சரவை சேர்ந்த ஒவ்வொரு அமைச்சர்களும் அண்ணாமலைக்கு எதிராக வழக்கு பதிந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த வழக்குகள் அனைத்தையும் நேர்மையாக எதிர்கொண்ட அண்ணாமலை திமுகவின் சொத்து பட்டியலில் இரண்டாம் பாகத்தையும் வெளியிட்டார். அது திமுக செய்த ஊழல் விவகாரங்கள், குளறுபடிகள் என அனைத்து வகைகளில் சொத்து சேர்த்த விவரங்களை தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் நிதியமைச்சராக பொறுப்பு வகித்திருந்த PTR Palanivel Thiagarajan பேசிய ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அந்த ஆடியோவில் தமிழக முதல்வரின் மகன் உதயநிதி ஸ்டாலினும் மருமகன் சபரீசனும் 30,000 கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்துள்ளதாகவும் அந்த சொத்துக்களை எப்படி பாதுகாப்பது என்பது தெரியவில்லை, இதுவே எனக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது என தியாகராஜன் புலம்பிய விவரங்கள் அந்த ஆடியோவில் இடம்பெற்றிருந்தது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து PTRஇடம் கேட்டபொழுது அந்த ஆடியோவில் இருப்பது என்னுடைய குரல் அல்ல என்றும் எடிட்டிங் மார்பிங் செய்யப்பட்டுள்ளதாக இருக்கும் என்றும் PTR தெரிவித்திருந்தார். இதனையடுத்து முதல்வரையும் சந்தித்து இதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்று கூறிய பிறகும் திமுக அமைச்சரவையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அந்த மாற்றத்தில் நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel தியாகராஜனை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றியது திமுக அரசு. மேலும் PTR Palanivel Thiagarajan பெருமளவில் கட்சி நடவடிக்கைகளிலும் விழாக்களிலும் கலந்து கொள்ளாமல் தனித்து விடப்பட்டார். இந்த விவகாரத்தினால் திமுகவின் மற்ற அமைச்சர்களும் PTRஇடம் பேசாமல் மௌனம் சாதித்ததாகவும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்பு திமுகவின் சொத்துப்பட்டியல் மூன்றாவது பாகத்தை ஆடியோ வடிவில் வெளியிட்டிருந்தார். அதில் திமுக MP TR Balu மற்றும் தமிழக உளவுத்துறை முன்னாள் தலைவர் ஜாஃபர் சேட் இடையில் நடந்த தொலைபேசி உரையாடலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் திமுக எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஆ.ராசா மற்றும் உளவுத்துறை முன்னாள் தலைவர் ஜாஃபர் சேட் ஆகிய இருவருக்கும் இடையில் நடந்த தொலைபேசி உரையாடலை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. இதில் இருவருக்கும் இடையில் பேசுவது தெளிவாக கேட்காவிட்டாலும் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது குறித்த விளக்கங்கள் அந்த வீடியோவின் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.
ஏன் சார் இருக்கீங்க?
சார் சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்லா செய்தா நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அங்கெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாமல் இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்தாங்க.
ஆ yes sir, yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று
தெரியல வராது.
யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு,
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு,
Very good sir.
Ahmed Patel வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எவ்ரி போட்டு
Yes sir.
நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் சார் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் வருது.
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பெஞ்ச் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க. சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்லஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படிம்பாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்டு
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை டேக்கர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதெல்லாம் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes right.
Karthika இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம் அவ்வளோதான் சார். வேறு என்ன?
ஏயா வந்து ஆகி பார்ப்பான்னா இல்லை இல்லை சார். ஆனால் they are working with other operators also
ah fine, கரெக்டாக.
between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாங்க சார்.
அந்த இந்த டேட்டாகாம் வீடியோகான் எம்சிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டையும் தேர் இன்ட்ராக்டிங்.
Yes sir, yes sir. சரிங்க
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே
சரிங்க. குட்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா, இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ட்லாக கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம் சார். சரி.
ஒன்றும் இப்போ ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது ஃபீஸ்லாம் போகணும் நாங்கள் அந்த எடிஷனல் செக் பண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மட்டுமின்றி அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த ஆடியோ குறித்து 2G விசாரணையின் போது சிபிஐ விசாரணையை திமுக எப்படி கையாண்டது என்பது பற்றிய எங்கள் அம்பலத்தின் தொடர்ச்சி, இரண்டாவது டேப், திமுக எம்பி மற்றும் முன்னாள் அமைச்சருக்கு இடையேயான உரையாடல், திரு ஏ ராஜா 2G வழக்கில் முக்கிய குற்றவாளி அண்ட் MS Jafar side தமிழக மாநில உளவுத்துறையின் முன்னாள் தலைவர், சாட்சிகள் தயாரானார்கள், மூளைப்படுத்தப்பட்டனர், அச்சுறுத்தப்பட்டனர். UPA அரசாங்கம் 2G விசாரணையை இப்படித்தான் நடத்தியது, இத்துடன் முடியவில்லை என்று பதிவிட்டுள்ளார். இது இணையங்களில் வைரலாகி வருகின்றது.